நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து இல்லை, ரெண்டாவது கையெழுத்துலேயே உங்களுக்கு போட்டு உங்களை பணி நிரந்தரம் பண்ணுறோம். நாங்கள் மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதே மருத்துவர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ போராட்டம் பண்ணுறாங்க, தூக்கி உள்ளே போட்டுட்டு இருக்கீங்க. திராவிடம் பெரியார் மண்ணாங்கட்டி இதெல்லாம் சொல்லிட்டு வெக்கமேல அவங்களுக்கு செஞ்சி மஸ்தான் எவ்வளோ எத்தனை வீடியோ இருக்குது அவருடைய பகுதியில் பெருமையாக வேற போடுறவன் கொள்கை அந்த லட்சணத்தில் இருக்குது. கேவலமாக என்னன்னாக்கா ப பட்டியை அடைச்சி வச்சுக்கிட்ட மாதிரி வெளியில் வரப்போ வரிசையாக காசு எண்ணி எண்ணி கொடுத்து அனுப்புகிறார். அவர் கஷ்டப்பட்டு வேறு விட்டு சம்பாரிச்சு அவன் அப்ப முட்டு காசு கொடுக்குறாருல்ல உங்களுக்கு. விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இல்லை கூட இருக்கக்கூடிய காங்கிரஸ் உறுப்பினரும் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற சூழ்நிலை வந்துச்சுன்னா கூட்டணி மந்திரி சபைக்கு டிமாண்ட் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா சொல்லுங்கள். இவரே தான் கடந்த முறை அதிமுக ஆட்சி இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வரப்ப வாய்ப்பே இல்லை சாத்தியமேன்னு சொல்லிட்டு மக்களை திரட்டி போராடுனதும் அவர் தான். திருவண்ணாமலை பெரிய போராட்டம் நடந்தது.
ம்
இப்போ வந்து அதை அமைக்காமல் விடமாட்டேன்றாரு. அதனால் இந்த கொத்தடிமையை வச்சுக்கிட்டு நிறைய செய்ய வேண்டிய வேலை பாஜகவுக்கு இருக்குது. அதிமுக கூட அங்கே மீசியம் முறுக்கு, அங்கே திமிரி ஏழு, அங்கே திருப்பி அடி நேரம் வரும்போது அதான அதான அரசியல். இன்னொரு சக சமூகத்திற்கு சேர்ந்த வன்னியர் சமூகத்தையோ மற்ற சமூகத்தையோ போய் இந்த வசனம் பேசுறது சரி கிடையாது. அவர் ஒரே அடியாக ஒன்றும் தெரியாதவர் இப்படிலாம் சொல்லிட்டு முட்டு கொடுத்துங்கிறாரெல்லாம் நினச்சோம்னா நம்ம முட்டாள். அதுவும் நம்ம நான் தெரிஞ்சிக்காமலாம் இல்லை, தெரிஞ்சுக்கொண்டே அவரை விமர்சிக்கிறேன், தெரிஞ்சுக்கொண்டே அவர் இந்த கூட்டணியை பற்றி பேசுகிறேன்.
ம் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் ராவண ஊடகத்தின் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ப ஏகலைவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
இபிஎஸ் அவர்கள் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார் பிரஸ் மீட்ல, கூட்டணி ஒருமித்த கருத்துக்கள் உள்ளவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒன்றியலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது யார் யாருக்கான அரைகோலா பார்க்கணும் சார்?
ஒருமித்த கருத்துன்னா இன்னைக்கு யார் ஒருமித்த கருத்துன்னா திமுகவை வீழ்த்துன்னு நினைக்கக்கூடிய அந்த ஒருமித்த கருத்து. கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்குலையும் சரி, சாராய சாவலையும் சரி, எல்லா வகையிலும் பார்த்தா மிக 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 மோசமாக இருக்கக்கூடியது. மக்கள்கிட்ட நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறது. எதையெல்லாம் கடந்த ஆட்சியில் வேணாம்னு எதிர்த்தாங்களோ அந்த மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்ந்து போயிருக்குது. ஒரு சாமானிய மக்கள் மின்சார கட்டணத்தை செலுத்த முடியாத அளவுக்கு குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிட விடக்கூடாது என்பதற்காக வேறு எதை எதையோ சொல்லி இன்று வரை பேசு பொருளாக்கிக்கிட்டு வந்து இன்னைக்கு திராவிடமாக தமிழ் தேசியமான்ற அளவுக்கு வந்து நிற்கிதுங்க ஒரு அரசியல்.
ம்
உண்மை நிலவரம் களத்தில் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. வீட்டு வரியை உயர்த்திட்டீங்க, சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, இப்படி எல்லாமே உயர்த்திருக்கிற இந்த விஷயங்கள் மக்கள் பரவலாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த அதிருப்தியெல்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு ஒத்த கருத்துடையவர்கள்னா யார் யாராக இருப்பாங்க நீங்களே சொல்லுங்கள்.
எதிர்கட்சிகள் எல்லாருமே தான்.
எல்லாமே இருக்கும்ல.
ம்
கூட்டணி கட்சிகளுக்கும் இப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இந்த முறை திமுகவோடு சேர்ந்து ஓட்டு கேட்க போனால் நமக்கு வந்து மக்கள் என்ன பதில் சொல்லுவாங்கன்ற கேள்வி இருக்குது.
ம்
நீங்கள் என்னதான் பணபலம் படைபலம் அப்படிலாம் இருந்துட்டு இருந்துச்சுனாக்கா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பணம் பண பலத்துக்கு கட்சிக்கு பணத்தை செலவு பண்ணுற விதத்தை சொல்கிறேன், அதுக்கு இணைய யாரும் வர முடியாது.
ம்
அவங்க மட்டுமே தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். திமுக வந்தே இருக்காது அந்த காலத்துல, கரெக்டாக.
ம்
ஆனால் திரும்ப திரும்ப மாறி வந்து மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்கல்ல. கடந்த முறை தான் பத்தாண்டாக வந்து உட்கார வச்சுட்டாங்க திமுக. எம்ஜிஆர் மாதிரி பத்து வருஷம் உட்கார வச்சிருச்சு.
ம்
அதை தாண்டி மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்களே. பணம் வந்து எப்போவுமே வந்து முடிவு செய்யாது தம்பி. நீங்கள் பணத்தை என்ன தான் வாரி இறைக்கலாம், என்ன தான் நீங்கள் பெரிய இதுவாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு உதாரணம், மிகப்பெரிய தொழிலதிபர் கோயங்கா திண்டிவனம் தொகுதியில் போட்டியிடுறாரு. எதிர்த்து போட்டியிடக்கூடியவர் திருக்குறளார் முனுசாமி. ஒரு சாதாரண சைக்கிள் தான் இன்றைக்கி இருக்குதுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட. அதுக்குள்ளே பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்குதா என்னெல்லாம் தெரியல. ஹெலிகாப்டரில் வந்துட்டு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தான் சொல்கிறது அந்த காலத்தில் உங்களுக்கு தேர்தலப்போ இப்படிலாம் நடந்தது.
ம்
உலகமே பார்த்து, இந்தியா முழுக்க பார்த்துட்டு தொழிலதிபர் தான் ஜெயிப்பாருன்னு தீர்ப்பு எப்படி வந்துச்சுன்னா, மக்கள் இந்த சாதாரணமான திருக்குறள் முனுசாமி தான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ பணம்ன்றது இங்கே வந்து முக்கியம் இல்லை. பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் தேர்தல் நேரத்தில் போய் ஓட்டுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கூட கொடுத்துட்டு இருந்தால் கூட அதுக்கு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எங்கள் வீட்டு பணம் தான், நாங்கள் வாங்கிக்கிட்டோம், நல்ல வேலை வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி முடிவை மாற்றி தான் போடுவாங்க. ஆக இது எல்லாம் எதை காட்டுது? ஒத்த கருத்துடையவர்கள்னால் இன்றைக்கி ஒரு பெரிய அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்கிறது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நீங்கள் கடந்த காலத்தில் வந்துட்டு அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் போய் கூட உக்காந்துக்கிட்டு அங்கேயும் அழுதாரு, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் உடனே அப்படின்னு.
ம்
மருத்துவர்கள் செவிலியர்களுடைய போராட்டத்தில் போய் கூட உட்காந்து அழுதாரு, ஞாபகம் இருக்கும்.
ம்
அதிமுக அரசு பெரிய வஞ்சகத்தை செய்து விட்டது உங்களுக்கு, நாங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து இல்லை ரெண்டாவது கையெழுத்துலேயே உங்களுக்கு போட்டு உங்களை பணி நிரந்தரம் பண்ணுறோம். நாங்கள் மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதே மருத்துவர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ போராட்டம் பண்ணுறாங்க, தூக்கி உள்ளே போட்டுட்டு இருக்கீங்க. பட்டதாரி ஆசிரியர்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்குது. கடந்த ஆட்சியில் நீங்கள் ஆதரவு தெரிவிச்சுங்க, மூணு மாதம் மூணு வருஷம் கடந்து போச்சு, இப்போ நாலாவது வருஷத்தில் வந்துட்டு இருக்கிறீங்க, இன்ன வரைக்கும் அவங்களுக்கு நாம தான் போட்டுட்டு இருக்கிறீங்க. போக்குவரத்து தொழிலாளர் ஓய்வுக்கு பிறகு அவங்களுடைய ஊதியம் என்ன, பணி ஓய்வு ஊதியத்தில் என்ன பிரச்சனைன்றதுல அதிமுக அரசு குறை வச்சுக்கிட்டு இருந்தது. நாங்கள் வந்தால் நிவர்த்தி பண்ணிட்டு வந்தீங்க, இன்ன வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு, மிக மோசமாக இன்ன வரைக்கும் நடத்திட்டு இருக்கீங்க. எந்த பிரச்சனையும் நீங்கள் தீர்த்திருக்கிறீங்க? இல்லை திமுக அமைச்சர் ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் வந்தால் இந்த முறை ஓட்டுக்கு போகிறப்ப நெஞ்சு நிமிர்த்து கொண்டு போவோம் நாங்கள்.
ம்
போக மக்கள்கிட்ட போக நெஞ்சு நிமித்தாமல், கோட்டை இல்லாமல், பிரியாணி இல்லாமல், காசு இல்லாமல் நீங்கள் ஒரு முறை உள்ளே போயிடுங்களேன் இந்த தேர்தல். முதல்ல நீங்கள் காசு கொடுக்காம அது அஞ்சு பைசா செலவு பண்ணாமல் மக்களை நாங்கள் கூப்பிட்டு ஓட்டு ஒரு வருஷத்தில் கூட்டம் நடத்துன்னு மட்டும் நடத்துறீங்க. உன் கட்சிக்காரனே உன்னை நம்ப மாட்டேங்கிறான், வரமாட்டிருக்கான். நீ சம்பாதிக்கிறல்ல எனக்கும் கூட கேட்க தொடங்கிட்டான். கட்சிக்காரனே காசு வாங்கினா தான் வண்டியில் ஏறுறான்.
ம்
நகரம் இருக்கிறார்ல, நகரம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டார், இப்போ இந்த மாதிரி வந்துட்டார், இப்போ விழுப்புரத்தில் பொன்முடின்றப்ப சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நகர செயலாளர்கள் இருக்கிறாங்கல்ல, மக்களை எல்லாம் கூப்பிட்றப்ப நகரம் என்ன நகரத்தை கேட்குறான், நீ என்ன நீ சம்பாரித்து வச்சுக்கிட்டாங்க செலவு பண்ணு நாங்கள் வரோம். வண்டியில் வந்து ஏற்ற வேண்டியதெல்லாம் ஏற்றி பொட்டலங்கள்லாம் கூட எல்லாத்தையும் வச்சு கையில் பாக்கெட்டில் காசெல்லாம் திணிச்சு விட்றப்ப தான் கூட்டம் வரிசையாக வராங்க.
ம்
எவ்வளோ பெரிய மானக்கெடுதல் திராவிடம் பெரியார் மண்ணாங்கட்டி இதெல்லாம் சொல்லிட்டு வெக்கமேல அவங்களுக்கு செஞ்சி மஸ்தான் எவ்வளோ எத்தனை வீடியோ இருக்குது அவருடைய பகுதியில் பெருமையாக வேற போடுறவன் கொள்கை அந்த லட்சணத்தில் இருக்குது கேவலமாக. என்னன்னாக்கா ப பட்டியை அடித்து வச்சுக்கிட்ட மாதிரி வெளியில் வரப்போ வரிசையாக காசு எண்ணி எண்ணி கொடுத்து அனுப்புகிறாரு. அவர் கஷ்டப்பட்டு வேறு விட்டு சம்பாரிச்சு அவன் அப்பம் முட்டு காசு கொடுக்குறாருல்ல உங்களுக்கு.
ம்
தொண்டர்கள் நீ எப்படி வச்சுட்டு இருக்கிற, நீ எப்படி வச்சுங்க, அதான் உன் லட்சணம். இதில் நெஞ்சை நிமித்துக்கிட்டு போவன்றீங்க. நெஞ்சு நிமித்திட்டு போனால் ஏன் கதவை சாத்திக்கிட்டு உள்ளேருந்து வரவங்களுக்குலாம் காசு எண்ணி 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 கொடுத்து அனுப்புகிற?
பட் பொதுவாக எல்லா கட்சியுமே கொடுக்கறது தானே, அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும்.
எந்த எந்த கட்சி கொடுக்குது உங்களுக்கு? அதிமுக திமுகவை தவிர்த்து திராவிட சாயலில் வர
எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க அரசியல் கட்சியில் நாம் தமிழ் தவிர அனைத்து கட்சியுமே கொடுக்குறாங்க தான்.
நீங்கள் சாதனை செய்திருந்தா சொல்கிறீங்க, நெஞ்சை நிமித்திக்கிட்டு ஓட்டு கேட்க போகிற சொல்கிறதால உங்களுக்கு இந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன்.
ஓகே.
எல்லா கட்சிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் இன்றைக்கி அந்த இடத்துல தான் போயிட்டு இருக்குது.
ம்.
ஒரு கட்சியை தவிர நாம் தமிழர் கட்சி எங்கன்னா பணம் கொடுத்துருக்குதா?
அவங்க தவிர.
அந்த தம்பிங்களே சொந்த வண்டி எடுத்துன்னு வந்து பெட்ரோல் போட்டுன்னு வண்டியில் ஊர்வலம் ஊர் ஊராக போகிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க, அவங்க காசு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கடந்த தேர்தலெலாம் கூட பார்த்துருக்குறேன். அந்த கட்சி மீது விமர்சனம் இருக்கிறதுனா இருக்கும் எல்லாருக்குமே, இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதுக்கு ஒன்றும் முட்டு கொடுக்குறதுலாம் உட்காரல.
ம். ம்.
அந்த களப்பணி அவங்க செய்திருக்கிறாங்கல்ல, உங்களால் செய்ய முடியுதா? காசு இல்லாமல் உங்களால் கூப்பிட முடி கூப்பிட முடியுதா? அதிமுகலேருந்து மதிமுகலேருந்து தேமுதிக வரைக்கும் நான் சொல்கிறேன், எல்லாம் இருக்குது. ஆனால் இவர்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து அந்த மூணு வருஷத்தில் செய்தது நிறைய இருக்கிறது, நெஞ்சை நிமிர்த்து கொண்டு போவோன்னு சொல்கிறல்ல. ஓட்டுக்கு காசு இந்த மாதிரி எண்ணி கொடுக்காம நீ ஒரு இடத்துல கூட்டத்தை கூட்டி காட்டிடுங்க.
ஓகே. இப்போ இந்த இலவச பஸ் பேருந்து அண்டு அர்ச்சகர் ஆகலாம், இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்தாங்க அல்லவா, இது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட பிரதிபலிக்காதா?
இதில் வேற ம் போங்க, போய் வெளியில் நீங்கள் பக் நீங்கள் இருக்கிறீங்களா, மைக் வச்சுட்டு கேளுங்க.
ம்.
ஒரு ஒரு பேருந்து நிலையத்திலும் இல்லைங்க. இந்த இலவச பெண்களுக்கான இலவசன்றது எந்த அளவுக்கு எப்படி சாத்தியமாகிறது, எந்தெந்த நேரத்தில் வருது, எப்படி வருது, எப்பயோ ஒன்று வருது, அது எந்த மாதிரி நேரத்தில் வருது, அது முழு பலன் இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
நூற்றில் ஒரு பத்து சதவீதம் அவங்களுக்கு அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை குடிக்க வச்சுட்டு அந்த காசு நீ பிடுங்கிக்கிட்டு இருக்கீங்கல்ல மாதாந்திரம் பத்து மடங்கு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
ம்.
இன்றைக்கி என் புருஷன் வந்து வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வருவான், வருவானா மாட்டோன்னு வந்து பத வதைப்பில் உட்காந்துங்கிற எத்தனை லட்சம் குடும்பங்கள் இருக்குது. என் அப்பா வேலைக்கு போயிட்டு நல்லபடியாக இன்றைக்கி திரும்பி வந்துடுவாரா இல்லையோன்ற ஒரு பெரிய அச்சம் இன்றைக்கி இருந்துக்கிட்டா இருக்குது. எங்கே வழியில் விழுந்திருக்கிறாரோ, அடிபட்டு போகிறாரோன்ற ஒரு பயத்திலே எத்தனை குடும்பம் இன்றைக்கி இருந்துட்டு இருக்குது. இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? பஸ்ஸை விட்டுட்டீங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டீங்க, எத்தனை ஆயிரம் ரூபாய் நீங்கள் டாஸ்மார்க் மூலமாக வாங்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்.
இல்லை, டாஸ்மாக் ஒரு பிரச்சனையாக எடுபடும் நினைக்கிறீங்களா சார்? இந்த அரசியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எலெக்ஷனில் வந்து டாஸ்மாக்ன்றது மிகப்பெரிய அளவு ரோல் ப்ளே பண்ணுமா?
கட்டாயம் நீங்கள் பிரச்சாரம் செய்தால் எடுபடும். அது கனிமொழி பேசுனாங்களே கடந்த முறை,
பட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து டிஎம்கே வந்து இது பிரச்சாரமாக எடுத்தாங்க, அதனாலே தோற்ற தோற்கடிக்கப்பட்டதாக ஒரு தகவலும் இருக்குல்ல.
இல்லை அது அவங்களுக்கு கடந்த முறை திமுக ஜெயிச்சதுன்றது ஒரு பெரிய லக்கி, அது வந்து வாய்ப்புன்னு சொல்லுவோம்.
ம்.
பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக அதிமுக அதிகாரத்தில் இருந்துச்சு.
ம்.
எப்பவுமே மக்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தரை பார்க்கும், இவன் சரியில்லைன்னா அடுத்தவனை மாற்றுன்னு பார்க்கும். மாறி மாறி தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேன்னு இல்லை, இந்தியா முழுக்க அவ்வளோ தான் வந்திருக்குது, எல்லா இடத்துலையுமே வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் சமயோஜிதமாக திட்டமிட்டு எதனா நீங்கள் பிரிக்கிறது, உடைக்கிறது, இப்படிலாம் ஆளை தூக்குறது இப்படின்னு பண்ணீங்கன்னா டெல்லியில் மாதிரி மூன்றாவது முறையாக நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
புரியுதுல்ல உங்களுக்கு?
ம்.
இங்கே வந்து என்னென்னா ஒரு ஒரு முறையும் எல்லா மாநிலத்திலும் இது நடக்கும். தொடர்ச்சியாக முதல்ல ஒரு அஞ்சு வருஷம் அந்த அம்மா இருந்துட்டு ரெண்டாவது காலகட்டம் வரும்போது அவங்க மரணம் நடக்கிறது. ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருடைய பிளவு, தினகரன் ஒரு மூணாக செதஞ்சி இருக்குது கூட்டம் நிறைய.
ம்
எப்படியா அப்படியான அந்த தொண்டர்கள் அலப்பாஞ்சிட்டு இருக்கிறப்ப அந்த ஓட்டு வந்து உங்களுக்கு செதஞ்சி இருக்குது.
ம்
நீங்கள் அப்படியே லட்டு மாதிரி வந்து உட்காந்துட்டீங்க. இதுதான் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு. அது அப்படியே திரும்ப எங்களுக்கு நிலைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, கனவுல கூட நினைக்காதீங்க. இந்த வாய்ப்பு வந்து ஒரு முறை தான் வரும், உங்களுக்கு வந்துருச்சு. இந்த மூன்று ஆண்டுகளை நீங்கள் செய்த விஷயங்கள்லாம் என்ன? நீங்கள் எதை எதையெல்லாம் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்களை பெரிய துன்பத்துக்குள்ளே ஆழ்த்தி விட்டு நாங்கள் போனால் அப்படியே வாரி வாரி ஓட்டு கொடுத்துருவாங்கன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? கூட்டணி உங்ககிட்ட உறுதியாக இருக்குன்றது எப்படி சொல்ல வரீங்க? நேற்று இருந்த குரல் வேறு, இன்றைக்கி இருக்கிற குரல் வேறு. நாங்கள் அதிகாரத்துக்கு, அதாவது எங்களோட கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒரு கட்சி கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க கிளைகளை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களை போன்ற ஒரு கட்சியாக அன்றைக்கி இருக்குது.
டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ம்
வந்த ஷார்ட் பீரியடில் அதுக்கு எல்லா இடத்துலையும் கிளைகள் வந்துருச்சு.
ம் ம்
கரெக்டாக எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி குறைச்சலாக ஒரு நூறு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்கிற அளவுக்கு, ஒரு கிராமத்தில் கூட ஒரு ஐம்பது பேர்ன்ற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறான். உங்களை மாதிரி ஒருத்தன் முளைச்சி வந்திருக்கிறான். அவன் சொல்கிறான், எங்கள் கூட வந்தாக்கா அந்த கட்சி சொல்லுது நாங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வாங்க, உங்களை நான் கூட வச்சுக்கிறேன், உங்கள் ஓட்டெல்லாம் வாங்கிக்கிறேன், நான் மட்டுமே உட்காந்துட்டு இருப்பேன், என் பையன் மட்டுமே துணை முதல்வராக இருப்பான், அப்புறம் என்னுடைய பேரன் வந்து குட்டி இன்னொரு துணை முதலமைச்சராக வந்துடுவார். இப்படி தான் உங்கள் அரசியல் இருக்குது. அதிகார பகிர்வுன்றது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறோம் தம்பி, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கணும் இல்லை.
ம் ம்
டெல்லியில் நீங்கள் இருந்தீங்கல்ல, வாஜ்பாய் கூட நீங்கள் அஞ்சு வருஷம் தாக்கி பிடிச்சிருந்தப்ப எங்களுடைய சப்போர்ட்டால் தான் உங்களுக்கு ஆட்சி. ஒரு நல்ல பதவியாக எது இதெல்லாம் பணம் அதிகமாக வருமோ, கொழுத்த மந்திரி பதவின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கொழுத்து கெடாவாக ஓட்டிட்டு வர்றதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை நீங்கள் அஞ்சு அஞ்சு வருஷம் இருந்தீங்க. அடுத்து அப்படியே அங்கேருந்து மாறினீங்க, பாஜக விட்டு அதிமுகவுக்கு அது காங்கிரஸுக்கு மாறினீங்க. முதல் ஐந்து ஆண்டு அந்த வந்து திமுக சப்போர்ட்டில் தான் காங்கிரஸே இருந்துச்சு. அப்போ தான் டூ ஜி உள்ளிட்ட எல்லாமே வந்தது. அப்பவும் கொழுத்த மந்திரி பதவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. மக்களுக்கு ஏதாவது கேட்டு வாங்கினியா? தமிழ்நாட்டு உரிமை ஏதாவது ஒரு உரிமையை மீட்டுக்கிட்டு வந்தீங்களா? கேட்டால் மாநில சுயாட்சி உரிமையை மீட்போம். டெல்லி எங்கே மீட்டிங்க? நீங்கள் எல்லாத்தையும் பதவியை வாங்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு மீட்க வேண்டியதெல்லாம் மீட்டு வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிட்டீங்க. வேறு என்ன நடந்துச்சு? அதே தான் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே மட்டும் நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிறீங்க. இங்கே உங்கள் கூட கூட்டணி வச்சு உனக்காக உழைச்சிட்டு இருக்கிறவங்களாம் ரோட்லேயே நிறுத்திட்டு திருமாவளவன் ஒரு பக்கம் கதறி நிற்பார். கம்யூனிஸ்டுகள் ஏதோப்பா இருக்குது, ஏதோ நம்ம தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம ஜெயிக்கிறோம், ஏதோ திமுக ஆதரவு நம்ம வாயை புத்தின்னு கம்முன்னு உட்காந்துருவோம், ஒரு பத்து கோடி பாஞ்சு கோடி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி வச்சு பண்ணுறதா பயத்தில் இருக்காங்க.
ம்
இப்போ பேராசிரியர் ஜவஹர்லால் மனிதநேய மக்கள் கட்சி, அவருக்கு என்ன பயம் இருக்குது? இஸ்லாமிய கட்சியினுடைய ஒரு ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதித்துவத்தானே இருக்கிறாரு. அந்த மக்களுக்கு உண்டான அங்கீகாரம் ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் அங்கே இருக்குதா? விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குதா? அது இவங்க தானே கேட்கணும். இப்போ அந்த ஒரு வாய்ப்பு வந்துருச்சு, புதுசாக ஒரு இடம் வந்துருச்சு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னா தான் டிமாண்ட். இப்போ வந்து இருக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் திமுகவோட தான் இருப்பேன், சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம்.
இருபத்தாறில் ரொம்ப மைனாரிட்டியாக வந்து போன முறை ஒரு முறை மைனாரிட்டி வந்துட்டு செல்வி ஜெயலலிதா சொல்லிட்டு இருந்தாங்க, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு சொல்லி சொல்லியே மானப்பங்கத்தை எடுத்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி திமுக அரசாக வந்து வேறு வழியில் விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இல்லை கூட இருக்கக்கூடிய காங்கிரஸ் உறுப்பினரும் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற சூழ்நிலை வந்துச்சுன்னா கூட்டணி மந்திரி சபைக்கு டிமாண்ட் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா சொல்லுங்கள்?
வாய்ப்பு நிறையவே இருக்கு.
அந்த உங்களை போல தான் அந்த இடத்துலையும் அதிமுகவும் இருக்கும். அவங்களுக்கு தேவை கொஞ்சம் ஒரு பத்து பேர் இருந்தால் போதுன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம்.
வாங்க நாங்கள் ஒரு மந்திரி சபை தரோம் வாங்கன்னா அங்கே போய் உட்காந்துட போகிறாங்க. நடக்குமா நடக்காதா?
ம். வாய்ப்பு இருக்கு சார்.
இந்த முறை அப்படித்தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இவங்க ஏதோ மெஜாரிட்டியாக வருவாங்க. இப்போ ஒரு பெரிய அளவில் கட்டமைப்பு இரநூறுக்கு இரநூறு திமுக இரநூறுக்கு இரநூறு சாத்தியமே இல்லை. அப்படிலாம் மக்கள் ஒன்று ஏமாந்து வாங்க வாங்கன்னு உங்களுக்கு வெள்ளத்தட்டில் வச்சு அப்படி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்கன்னா வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
கர்ணம் போடுன்னு நீங்கள் மக்கள்கிட்ட அவ்வளவும் அவ்வளோ அழிச்சேட்டம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் மின்சார கட்டணம் ஏற்றுனதுலேருந்து சொத்து வரி ஏற்றுனதுலேருந்து எல்லா வீட்டு வரி ஏற்ற எல்லாமே வச்சு தான் இருக்காங்க மக்கள். ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க மட்டும் கவலைப்படாமல் வருவாங்க உங்களுக்கு. மற்றவங்க மற்ற மக்கள் இருக்காங்கல்ல, எவ்வளோ பிரச்சனைக்குள்ளே இருக்கிறாங்க, எதை நீங்கள் செய்திருக்கிறீங்க, எத்தனை இப்போ பட்டியல் போட்டல அரசு ஊழியர்களுடைய ப எல்லாமே எதிராக தானே. இந்த தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது செய்து இப்போ ப ஒரு ஆயிரம் பேரை பணி நியமனம் செஞ்சுட்டு மீதி ஒரு ஆறாயிரம் பேருக்கு தேர்தல் முடிந்தவுடன் நாங்கள் அப்படின்னோம், அந்த ஆறாயிரம் குடும்பம் உங்களுக்காக காற்று ஓட்டு போடுவோம். இப்படியானே ஏமாற்றி ஏமாற்றி வாங்கியிருக்கீங்க ஒரு ஒரு முறையும் இப்படிதானே வாங்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
நாங்கள் வந்தால் இந்த அரசு ஊழியர் இந்த மருத்துவர்கள்லாம் போராட வேண்டிய அவசியமே இருக்காது, நீங்களெல்லாம் உயிரை காக்க வேண்டியவர்கள், தெய்வத்துக்கு சமானம் சொன்னது யார்? நீங்கள் தானே. மூணு வருஷமாக கதற விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நாலாவது வருஷம் தேர்தல் நெருக்கத்தில் வந்து கொஞ்சம் பேருக்கு போட்டுட்டு மீதி எல்லாம் தேர்தல் முடிந்தவுடன் நிதிநிலையை சரி பண்ணிட்டு உடனடியாக மீதி ஒரு பத்தாயிரம் மருத்துவர்களுக்கு பணி நியமனம் சொல்லிட்டாக்கா பத்தாயிரம் குடும்பமும் காத்து நிற்கும். ஏற்கனவே ஒரு ஆயிரம் பேருக்கு போட்டார்ல. இந்த மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்டில் சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு திறமசாலி நீங்கள். அதை இந்த முறை மக்கள் நம்புவாங்களா இல்லை அந்த அரசு ஊழியர் நம்புவாங்களான்னு அவங்க தான் ஒரு ஒரு முறை ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை ஏமாறுவாங்களான்னு தெரியல.
ஓகே. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்பொழுது பாஜகவுக்கு இது பொருந்துமான்னு கேட்குறாங்க பத்திரிகையாளர் எல்லாருமே. அப்போது வந்து பாஜக இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டினை பண்ணிட்டே வந்தார், பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தார். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா ஒருமித்த குரல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை மட்டுமே பயன்படுத்தியிருக்காரு. இதன் மூலியமா பாஜகவுக்கும் இவர் கூட்டணி அழைப்பு கொடுக்குறாரா
இல்லை, இப்போ ஒருமித்த குரல்ன்றது நீங்கள் சொல்கிறது திமுகவுக்கு எதிராக அதுதான் அவங்க சொல்ல வராங்க.
எதிராக? ம்.
ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு யார் வேணாலும் ஒன்றா சேரலாம் அப்படின்ற இருக்குது.
பட் இப்போ வரைக்கும் பாஜகவை வந்து தனித்து பாஜகவை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், எங்களுக்கு எதிர்கட்சி சித்தாந்த ரீதியாக எதிர்கட்சி சொல்லிட்டு ரொம்பவே ஒரு அஜெண்டாவை வந்து பரப்பிட்டு இருந்தார் அல்லவா?
இல்லை இல்லை இனி பாஜகவோட தொடர்பு இல்லை, அதை விமர்சிக்கிறதுக்கும் விமர்சிக்கலாம், ரெண்டு கட்சியும் விமர்சிக்கலாம். நீங்கள் திமுக பாஜக அதிலே முடிவு பண்ணிடுச்சு.
ம். ம்.
அவங்க ஒத்த கருத்துடையவர்கள் வரலான்றது பொதுவான ஒரு வார்த்தையாக வைக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதை மீறி சேர முடியுமா அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோ, நான் அரசியலுக்காக சொல்கிறேன். இப்போ அதிமுக அந்த முடிவு எடுக்கும் அல்லது எடுக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்.
அரசியலில் இதே காங்கிரஸ் இதே ராஜாஜியை மிக மோசமாக விமர்சனம் பண்ணது தான் திமுக. அந்த ராஜாஜியை கூப்பிட்டு வச்சுருந்தா ஜெயிச்சு அதிகாரத்தில் மொத மொதல் கோட்டைக்கு போச்சு.
ம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
எதுவுமே நடக்கலாம், நான் அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு இப்போ கூட்டணி இருந்தால் நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கும் தமிழ்நாட்டில்.
ம்
இன்னொன்று, பாஜகவினுடைய அடிமை அப்படி அரசுன்னு ஏற்கனவே நம்ம பேர் எடுத்திருந்தோம். இப்போ நம்மளோட இன்னொரு கொத்தடிமை வந்து பாஜக கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்குது, புரியும் யாருன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அதனால் நம்ம கொத்தடிமை அவங்க அவங்களோட போயிட்டு நமக்கு தேவையில்ல, நம்ம இந்த மக்களை வச்சுக்கிட்டு இவங்ககிட்ட பேசி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு இருக்குது.
பட் நேற்றே அதை டினை பண்ணியிருக்கலாம்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்திருந்தா பிரஸ் பிரஸ்ஸாளர் எல்லாமே கேட்கிறப்பயே பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி இல்லப்பா, மற்ற கட்சிகள்னு சொல்லியிருக்கலாம்ல.
வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. வெளிப்படையாக மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தில் நேற்று ப்ரெஸ் மீட்டில் அது வந்து சொல்லணும்னு இருக்கு.
நேற்று சொல்லலையே சார், அதனால தான் கேள்வி வருது.
அதாவது ஒரு முறை சொல்லிட்டாங்களே, திமுக பாஜக ரெண்டு பேரும் எதிர்த்து அரசியல் பண்ணுங்கன்னே சொல்லிட்டாங்களே, முடிஞ்சு போச்சு அதுலேயே உங்களுக்கு.
ம் ம் இல்லை, நேற்று பர்டிகுலராக அந்த கொஸ்டினை கேட்குறாங்க. இவர் சொல்றப்ப ஒருமித்த கருத்துக்கள் சொன்ன உடனே பத்திரிகையாளர் அடுத்த கேள்வியே வந்து
ஒருமித்த கருத்துக்கள்லாம் தெரியல எனக்கு. ஒருமித்த கருத்துக்கள்லாம் ஒருவேளை
திமுகவுக்கு திமுக அவர் லிட்டரலி அந்த வார்த்தையும் பயன்படுத்துறாரு, திமுகவை எதிர்க்கிற அழிக்கிற ஒரு கூட்டணி உருவாகணும்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அதான் நான் சொன்ன பொது எதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு இடத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
பாஜக அந்த முடிவில் ஒரு வேளை வந்துருச்சுனாக்கா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதை அவர் சொல்ல வரலாம்.
ம்
நம்ம ஏன் அதை வந்து வெட்டணும் அப்படின்ற வார்த்தை கூட இருக்கலாம்.
ஓகே, இந்த காரணம் ஏன்?
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை வச்சுக்கிட்டு அதிமுக ஓட்டு பிரச்சாரம்னு போச்சுன்னா மீண்டும் சர்க்கிள் தான்ன்றது அதுக்கு நல்லா தெரியும்.
ம்
அதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை.
ஓகே.
ஏன்னா பாஜ இப்போ அதிமுக விட ரொம்ப நெருக்கம் காட்டியிருக்கிறது யாருன்னா திமுக தான் காட்டிகிட்டு இருக்கு பாஜக கிட்ட.
ம்
ஏன்னா நிறைய அனுகூலங்கள் திமுகவில் தான் நடக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
அங்கே டெல்லியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தமிழ்நாட்டில் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய பல திட்டங்கள் இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளார திமுக வச்சு நம்ம எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிடணும்.
ம்
பரந்தூர் விமான நிலையம் உள்பட அங்கே ஒரு மந்திரி வேலு எகிரி எகிரி குதிச்சிட்டு இருக்கிறாரு, இந்த விமான நிலையத்தை அமைச்சே தீருவோன்னு சொல்லிட்டு. அதில் எத்தனை ஆயிரம் கோடி கான்ட்ராக்ட் என்னன்னு கடவுளுக்கு தான் தெரியும், அது வேறு விஷயம். இவரே தான் கடந்த முறை அதிமுக ஆட்சி இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வர்றப்ப வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு மக்களை திரட்டி போராடுன்னு தான் அவர் தான். திருவண்ணாமலை பெரிய போராட்டம் நடந்தது.
ம்
இப்போ வந்து அதை அமைக்காமல் விடமாட்டேன்றாரு. அதனால் இந்த கொத்தடிமையை வச்சுக்கிட்டு நிறைய செய்ய வேண்டிய வேலை பாஜகவுக்கு இருக்குது. அதை அதிமுக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே போய் நுழைஞ்சு அவங்க உள்ளே வந்தாங்கன்னா அது நமக்கு பெரிய சிக்கல் தான் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
ஓகே.
அதனால் அதை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேட்குறவங்களுக்கு இப்படி ஒரு பொதுவான ஏன் நம்ம அவங்கள பகைச்சிக்கிட்டு பேட்டி கொடுக்கணும் அப்படின்ற வார்த்தை பிரயோகம் வேணால் அவர்கிட்ட இருக்கலாம் ஒழிய, இப்போதைக்கு அதிமுக கூட்டணி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அது பெரிய சிக்கல் தான்.
ம்
பாஜக கூட்டணின்னு வந்துட்டாருன்னா பெரிய சிக்கல் தான் அது அதிமுகவுக்கு அப்படின்னு அவங்க தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஒரு முறை அனுபவிச்சுட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த சாமர்த்தியம் இல்லை. இப்போ திமுக பாருங்கள், பாஜக கிட்ட கிட்டத்தட்ட எல்லா எல்லா அண்டர் கிரவுண்ட் வேலையும் முடியுது. எங்கே பெரிய ரெய்டு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய ரெய்டு நடக்குது. மருமகன் மேலே ஏகப்பட்ட இதெல்லாம் நடக்குது. அதை பற்றி சத்தமில்லை, அப்படியே அப்படியே கீழே கிணத்துல போட்ட கல்லுன்னு சொல்லுவாங்களே, ஒரு அடையாளம் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்குது.
ம்
உங்களுக்கு எதிராக ஒன்று பூதாகரமாக கிளம்புது, மத்திய வரும் அது இதுன்னு கிளம்புது, அப்படியே சைலண்ட்டாக வருது. திடீர்னு பார்த்தா பொன்முடிக்கு ஒரு லீவு கிடை ரிலீவ் கிடைக்குது, செந்தில் பாலாஜிக்கு ஒரு ரிலீவ் கிடைக்குது, எல்லாம் உங்களுக்கு சுமூகமாக போயிட்டுருக்குது. புரியுதுல்ல உங்களுக்கு?
ம் புரியுது.
இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வேணும்னு அங்கே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் அதிமுகவுக்கு தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அதெல்லாம் அதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது
திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் தொடர்ந்து இஷ்யூ ஆக்குனது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தான். அப்போது சொல்லிய போது திமுகவும் வந்து மறுத்துட்டாங்க, அதிமுகவும் மறுத்திருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திரு பொன்னையன் அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து தேர்தல் முன்பு மூன்று மாதங்களுக்கு முன்பு தான் நாங்கள் முடிவு செய்யப்படும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மாற்றத்துக்கு வந்து தவெகவும் அழைப்புக்கான அந்த ஒரு செமிக்கையா நம்ம பார்க்கலாமா இதை?
இல்லை, அப்படி தான். நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். நீங்கள் வந்து பேசலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா நீங்கள் சொல்லிக்கலாம் தம்பி, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம்.
நீங்கள் வீம்புக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். தேர்தல் முடிவு அப்போ மக்கள் உங்களுக்கு குறைந்த மைனாரிட்டி அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினரை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதிமுகவில் திமுக வந்து மொத்தமாக ஒரு நூற்றி ஐம்பது நூறு தான் கிடைக்குது, மெஜாரிட்டி இல்லை, நூற்றி நூற்றி இருபத்தஞ்சி கிடைக்குது.
ம்.
அதிமுகவுக்கு அவ்வளோ தான் கிடைக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் நடு ரோட்டில் வந்துட்டு தட்டி ஏந்திக்கிட்டு எங்கள் கூட வாங்க, நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம், அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
ம். ஆ.
சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
ம்.
நடக்குமா நடக்காதா? அது நடக்குன்றது தான் என்னுடைய கணிப்பு. அதை நோக்கி தான் நகரம். இன்றைக்கி இவங்க என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம். திமுக எந்த காலத்துல எல்லாம் நாங்கள் தான் மாமன்னர்கள், ஒரு காலத்துலேயும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை, எங்கள் திமுக ஆளுங்களை தான் நாங்கள் தான் உட்காந்துருப்போம்.
ம்.
நீங்கள் வரீங்களா, பண்ணையம் பார்க்குறீங்களா, காசு வாங்குறீங்களா, போகிறீங்களா, உங்களுக்கு நாங்கள் சீட்டு பிச்சை போடுறோமா, அதோட ஒதுங்கிடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த பக்கம் அதிமுகவும் அந்த நினப்பில் இருக்கலாம். மக்கள் அதிகாரம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மக்கள் அதிகாரம் தான் முடிவு எடுக்கணும்.
ஓகே.
வாக்கு அளிக்கும் போது இவங்க யாருக்குமே இல்லை, மைனாரிட்டியாக வைக்கணும் ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கூட்டணிக்கு வருவீங்களா மாட்டீங்களா? இப்போ அப்படியே திருமாவளவன் சொல்லிட்டார், எந்த காலகட்டத்திலையும் நாங்கள் வந்து திமுக விட்டு மாற மாட்டோன்றார்.
ம்.
கரெக்டு, ஒரு மைனாரிட்டியாக வந்துடுச்சு திமுக.
ம். ம்.
திருமாவளவனுடைய வாக்கு இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து நிற்க முடியும். புரியுதில்ல? ஒரு எட்டு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளோ வாங்குறாங்களோ முதல்ல அவ்வளோ கொடுக்குறாங்களான்னு பார்க்கட்டும்.
ம். புரியுது.
அவர் முதல்ல அவர் நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் திமுக வந்து நிலைக்கும், இல்லைன்னா இல்லை என்ற பட்சத்தில் திருமாவளவன் அங்கே டிமாண்ட் வைப்பாரா வைக்க மாட்டாரா சொல்லுங்கள்?
ம். ம். நிறையவே பாசிபிள் இருக்கு.
ம், அவர் இருக்குது, அவர் வைக்க மாட்டார். நான் காலத்துக்கு உங்களுக்கு கீழே பெரியார் எழுதி கொடுத்தார்ல பிரிட்டிஷ் மகாராணியார் அவர்களுக்கு, காலம் முழுக்க நாங்கள் உங்கள் காலடியின் கீழவே இருக்கிறோம், நீங்கள் சுதந்திரம் கிடைக்கிறதா சொல்லி கேள்விப்பட்டோம், அப்படி எதுவும் கொடுத்துறாதீங்க கடிதம் எழுதினார்ல, அந்த மாதிரி இவர் எழுதி கொடுத்துருவார்.
ம். ம். ம்.
நான் காலம் முழுக்க இந்த நாலு இல்லை எத்தனை நாற்பது எம்எல்ஏ வந்தாலும் உங்களுக்கு நாங்கள் அடிமை சாசனம் எழுதி வச்சிடறோம், நாங்கள் உங்கள் எதிர்த்துலாம் அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டோம் அப்படின்னு கொடுத்தாலும் கொடுப்பாரு.
ம். ம்.
ஆனால் மக்கள் அந்த அவங்களுக்கு நம்பி இருக்கக்கூடிய மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சி நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுப்பாங்கல்ல, நீங்கள் கொடுத்து தானே ஆகணும், எங்கே போயிடுவீங்க நீங்கள்? இல்லை ஒன்றும் இல்லை, திருமாவளவன் வந்தாருனாக்கா நாங்கள் வந்து அப்படியே ஆட்சியில் துணை முதலமைச்சர் பதவி தரோம், அதிமுக டிமாண்ட் வைக்குது, அதிகார பங்கு நாங்கள் த உக்காரணும் இல்லை, அதிகாரத்தில் முதலமைச்சராக உட்காரணும் இல்லை எடப்பாடி, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ம்.
அதிமுக உட்காரணும் இல்லை, அப்போ கூட்டணி இருக்கிறவங்களாம் வாங்க, நான் அதிகாரத்தை தரேன் உங்களுக்கு, ஷேர் பண்ணி பண்ணால் நடக்குமா நடக்காதா?
வாய்ப்பு இருக்கு. எல்லா கட்சியும் அதுதான் கேட்டுட்டு இருக்காங்க.
மக்கள் மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம். ஒரு ஒரு கட்சிக்கும் வந்து தான் மந்திரியாக இருக்கணும்னு தான் வருவாங்க.
ம்.
சட்டமன்ற உறுப்பினராக நின்றுட்டு இருந்தோமா அதோட போதுமான்னு ஒரு கட்சியும் நினச்சது இல்லை. உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் நம்மளும் நம்ம கட்சியை சேர்ந்தவனும் மந்திரியாக இருக்கணும்னு தேமுதிக நினைக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி நினைக்கும், வைகோ கூட நினைப்பார், இத்தினூண்டு இருக்கிற வைகோ கூட நினைப்பார். அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற திருமாவளவன் ஏன் நினைக்கக்கூடாது? நடக்கும், அரசியல் எதுவுமே நடக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம். பட் திருமா ம்.
நாள் ஒன்று இருக்குது.
ஓகே. பட் திருமாவளவன் அவர்கள் ஆணித்தரமா சொல்லிட்டாரு திமுக கூட்டணி தான் இருப்பேன்ட்டு. ஆனா அவருடைய செயல்பாடுகளும் அவரை சுற்றி வரக்கூடிய தகவலும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டு வைப்பா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொடுக்குதே, ஏன்?
பிம்பத்தன்னு இல்லை, அவரு கேட்கறத கேட்குறாரு. இப்போ இந்த இன்னைக்கு கூட ஏதோ ஒன்று பார்த்தேன், இருபத்தைந்து தொகுதி திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் கேட்பதாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அவ்வளோ கூட வேண்டியதில்லை, எங்களுக்கு ஒரு இருபது கொடுங்களேன்னு கேட்கணும்.
ம்.
உங்களுடைய சேனல்லே கடந்த முறை ஒரு தங்கச்சி பேட்டி எடுத்தப்ப நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
அவங்கக்கிட்டே கூட சொல்கிறப்ப இப்போ வந்து டிமாண்ட் என்னன்னா, அவங்க கேட்குறது வாய்ப்பு இருக்குது. இது இந்த இந்த வடக்கில் செல்வாக்காக இருக்கிற இன்னொரு பெரிய சமூகம் சொல்கிறது வன்னியர் சமூகம்.
ம்.
அந்த கட்சி வந்து இருபத்தஞ்சி முப்பதுன்னு இருபது இருபத்தஞ்சுன்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் வாங்கும்போது அதுக்கு இணையாக ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சுட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகளும் அந்த என்ன அந்த சீட்டு வாங்கணுமா இல்லையா?
ம்.
அப்புறம் என்ன பெருசா நீ பெரிய பெருமையை பீத்திக்கிறேன்? ரெண்டு பேரும் ஒரே எண்ணிக்கையில் ஒரே சதவீதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எண்ணிக்கை அவங்க சாத்தியப்படுத்துகிறாங்க, உன்னால் சாத்தியப்படுத்த முடியலன்னா அப்புறம் எதுக்கு நெஞ்சை நிமித்து முறுக்கு கிறுக்குன்னு சா வாசனெல்லாம் பேசிக்கிட்டு எதுக்கு? எங்கே திமிரி ஏற போகிற, எங்கே திருப்பி அடிக்க போகிற? பாட்டாளி மக்கள் குறித்த பகை பகையை அவங்க வச்சுட்டு இருக்கிறத விட திமுக கூடும்போது அதிமுக கூடும்போது அங்கே மீசிய முறுக்கு, அங்கே திமிரி எழு, அங்கே திருப்பி அடி நேரம் வரும்போது அதானே அதான அரசியல்.
ம்.
இன்னொரு சக சமூகத்திற்கு சேர்ந்த வன்னியர் சமூகத்தையோ மற்ற சமூகத்தையோ போய் இந்த வசனம் பேசுறது சரி கிடையாது. உன்னுடைய வசனம் எங்கே பொருத்தமாக இருக்கும்? திமிரி எழு திருப்பி அடி இந்த வசனம் எங்கன்னா திமுகவுக்கும் அதிமுக தலைமைக்கு இந்த வரப்போகிற தேர்தலில் இருக்கணும். அதான் சரியான அரசியல். நீங்கள் கேட்குறீங்களா அவர் இப்படிலாம் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு, ஆனாலும் இப்படி தெரியுது அப்படின்ற மாதிரினாக்கா அவருக்கும் வாய்ப்பு பயன்படுத்தணும்னு தோணும் இல்லை.
ஓகே. ம். ம்.
அவரும் சக மனிதர் தானே. நிறைய விமர்சனம் நானே பண்ணியிருக்கிறேன். ஏன் பண்ணுறேன்னா ஒரு அதிகாரத்தை கூட பெற முடியாமல் அந்த கட்சிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறியே அப்படின்னு. அதிகாரம் கிடைக்குதுன்றப்ப ஆதரிச்சுட்டு போட்டோம், இல்லை தப்பு இல்லையே, கரெக்டா? ஆனால் அதை விட அதிமுக நான் தரம்பா, பிரச்சனையே வேணாம், துணை முதலமைச்சராக வா எடுத்து போட்டு உடனே வந்து அடுத்த நாளே இருந்துச்சுன்னா போக மாட்டாங்களா அவங்க?
ஓகே, கரெக்டு.
அப்படி போக மாட்டேன், அதிமுகவில் அதிகாரத்தில் பங்கு தராங்க, துணை முதலமைச்சர் பங்கு தராங்க, இல்லை மந்திரி சபையில் பங்கு தராங்க, இருந்தாலும் நாங்கள் வந்து தெய்வீகமானவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் மீறக்கூடாது என்பவர்கள் நாங்கள் திமுகவே ஆதரிப்போன்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் ஒன்று தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு உங்கள் சகாப்தம்.
ஓகே. இறுதி கேள்வியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கான ஒரு கூட்டணி ஃபார்மேஷன் வந்து இப்பயே போக ஆரம்பிச்சுன்னே சொல்லிடலாம். ஒன்று வந்து ஏடிஎம்கே, டிவிகே, பிஎம்கே. இன்னொரு ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, டிவிகே அண்ட் விசிகே. இந்த இரண்டு ஃபார்முலேஷன்ல எந்த ஃபார்மேஷன் உருவாக அதிகமாக வாய்ப்பு இருக்கு?
இப்போ நீங்கள் எந்த சொன்னாலும் சும்மா ஒரு ஜாதகம் சொல்கிற மாதிரி சொல்லிக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓகே. பட் ஆனால் இப்போ இப்போ அதுதானே டாப் இப்போ
இல்லை இல்லை உங்களுக்கு கடைசி ஒரு ஒரு மாதம் வரைக்கும் சொல்ல முடியாது, ஒரு வாரன்றதில் ஒரு நாளில் கூட சொல்ல முடியாது.
ம்
இங்கே பேசி நின்றுட்டு இங்கே போனவங்களாம் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
அதனால் சில பேர் உட்காந்துட்டு இந்த யூடியூப்பில் பேசணுன்றதுக்காக இவர்கள் இவரெல்லாம் சேர்ந்து விட்டால் இவர்கள் பலமாக்கி விடுவார்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து விட்டால் பலமாவாங்க, எல்லாம் சரி, அது நடக்கணும் இல்லை, அது இப்போ நடக்காது.
ம் ஓகே.
அவ்வளோ அவசரப்பட்டு இப்போவே திருமாவளவன் சொல்லுவதிலையும் ஒரு அரசியல் யுக்தி இருக்குது.
ம்
அவர் ஒரே அடியாக ஒன்றும் தெரியாதவர் இப்படிலாம் சொல்லிட்டு முட்டு கொடுத்துங்கிறாரெல்லாம் நினச்சோம்னா நம்ம முட்டாள். அதுவும் நம்ம நான் தெரிஞ்சிக்காமலாம் இல்லை, தெரிஞ்சுக்கொண்டே அவரை விமர்சிக்கிறேன், தெரிஞ்சுக்கொண்டே அவர் அந்த கூட்டணியை பற்றி பேசுகிறேன்.
ம்
அவங்க சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
எதிரி எப்போ இது பண்ணுன்னா பலகீனமான நேரத்தில் தான் நீங்கள் பார்கெயின் பண்ண முடியும். அதுக்கான நேரம் காலம் இது கிடையாது. ஒன்று நெருங்கணும். நெருங்கும் போது என்னென்ன டிமாண்டுன்னு அவங்களுக்குள்ள வெளிப்படையாக ஒன்று பேசிப்பாங்க.
ம்
அண்டர் கிரவுண்டில் ஒரு பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கும். அப்போ அங்கே என்ன டிமாண்டுன்னு இருக்கும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் ஒரு பத்து ஸ்வீட் பாக்ஸு, நான் சொல்கிறது ஸ்வீட் பாக்ஸு தான் சொல்கிறேன், நீங்கள் தரீங்க திமுகலாம் இல்லைப்பா நான் இருபத்தஞ்சி தரம்பா அந்த பக்கம் சொன்னீங்கன்னாக்கா எனக்கு எது அதிகமாக வேணும் ஸ்வீட் பாக்ஸு, அந்த நடக்கலாம் இல்லை, அது அண்டர் கிரவுண்ட் பேச்சுவார்த்தை.
ம் அது இருபத்தஞ்சு தான். ம்
சீட்டு நீங்கள் பத்து தரேன்றீங்க, அங்கே பதினஞ்சு தரேன்றாங்க, நான் எது எனக்கு பெனிஃபிட்னு பார்ப்போம்.
ஓகே.
இங்கே கொள்கையெல்லாம் இல்லை, எல்லாமே வர்த்தகம் தான், வியாபாரம் தான். உங்களுக்கு யார் அதிகாரத்துக்கு வரணுன்ற எண்ணம் தான், யார் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கணுன்றது, தனக்குன்னு ஒரு கட்சி அதிகாரம் வேணும்னு தான் நினைப்பாங்கன்றப்ப பெனிஃபிட் என்ன?
திருமாவளவன் கரெக்டான டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். அப்போ திருமாவளவன் அவர்கள் கரெக்டான சந்தர்ப்பத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன்னா நான் அப்படி தான் நினைக்கிறேன். அவரை விமர்சனம் பண்ணுறேன், இல்லைன்னா சொல்லலை.
ஓகே. ம் ம்
ஆனால் அவர் ஒரு சந்த முழுக்க முழுக்க அப்படியே தான் இருப்பாரா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. நேரம் பார்த்து அரசியல் பண்ண வேண்டியது அவருக்கும் வரும்ல. உங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் அறிவு இருக்குது, அவருக்கு மட்டும் ஒன்றும் இருக்காது, திமுகவுக்கு மட்டும் நிரந்தரமாக இருந்துடுறாருன்னு நீங்கள் நினச்சிட முடியாது. நான் விமர்சனம் பண்ணுறது வேற.
ம் ம்
ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு, வேறு வழி இல்லை, உங்ககிட்ட இவ்வளோ இருக்குது, எனக்கு வந்தால் தான் அதிகாரத்தில் உட்கார முடியுன்றப்ப ஒரு டிமாண்ட் பண்ணுவாரா மாட்டாரா? நடக்குமா நடக்காதா? அதனால் இப்போ வந்து அதிமுக நோக்கி நகர்கிறது அப்படின்னாக்கா நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
திமுக சேர்ந்து இந்த முறை நீங்கள் என்ன தான் வந்து இரநூறுக்கு இரநூறு முன்கூட்டியே ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு பணம் ஒன்றும் இருக்குது பரவாயில்ல இறக்கி எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்னு சொன்னாலும் கூட மிக பெரும் அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்குது. தேர்தல் நேரத்தில் கள்ளச்சாராய விஷ கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் எதிரொலிக்கும், அதுக்கு முன்னாடி மரக்காணத்தில் நடந்தது எதிரொலிக்கும், எல்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து போகும். மக்கள்கிட்ட ஒன்றும் அவ்வளோ லேசில் மறந்துட முடியாது. எல்லாம் பேசப்படும். மின்சார கட்டணத்தில் நீ என்ன எவ்வளோ ஏற்றிருக்கிற, எவ்வளோ என்ன பண்ணியிருக்கிற எல்லாம் தெரியும், எல்லாம் பேசப்படும். அவ்வளோ லேசு கிடையாது இந்த முறை உங்களுக்கு வெற்றி. அது திமுகவுடன் இருக்கிற கட்சிகளுக்கே தெரியுது. சந்தர்ப்பம் சரியில்லை, அதனால் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தர்ப்பம் நெருங்க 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 மாறுதா, எது பார்கெயினில் பெஸ்ட்டாக வருது, ஓகே பாய், அரசியலில் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான் நடக்கும்.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.